மக்கா நகரில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நாற்பதாவது வயசுல நபித்துவம் கிடைச்சது. நபித்துவம் கிடைச்சதுல இருந்து தன்னுடைய மார்க்கம் எப்படிப்பட்டதுன்னு எடுத்து சொல்ல ஆரம்பிச்சாரு. அப்பல்ல இருந்தே அங்கிருந்த குரேஷியர்களுக்கு கோவம்தான். காரணம், நபியா அனுப்ப அல்லாஹுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, இந்த ஏழை மனுஷனையா நபியா அனுப்பணும்னு பெரிய பெரிய செல்வந்தர்கள் எல்லாம் ஏத்துக்க மறுத்துட்டாங்க. இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூதுவத்தை எத்தி வச்சாங்க. மக்காவில கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமா இஸ்லாத்தை எத்தி வச்சு அந்த உண்மையான மார்க்கத்துல மக்கள் வரவும் செஞ்சாங்க. சில குறைஷிகள் எல்லாம் இப்படி இந்த ஏழை மனுஷன் சொல்றதை கேக்குறீங்களேன்னு இஸ்லாத்துல நுழைஞ்ச முஸ்லீம்களை துன்புறுத்த ஆரம்பிச்சாங்க. எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் மக்கள் எல்லாம் உண்மையின் பக்கம் வரதான் செய்யறாங்களே தவிர யாரும் புறமுதுகு காட்டுறதில்லைன்னு தெரிஞ்சு ரொம்பவும் கோபப்பட்டு கடுமையான தண்டனைகளை கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள இஸ்லாத்தை விட சொல்லி சொல்லும்போது முடியாதுன்னு சொன்ன காரணத்திற்காக அந்த பெண்மணியினுடைய பிறப்புறுப்புல ஈட்டிய வச்சு